தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகை சமந்தாவின் விவாகரத்து குறித்து அமைச்சர் கொண்டா சுரேகா கூறியது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. சமந்தா நாக சைதன்யா விவாகரத்திற்கு தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் KD Ramarao தான் காரணம் என்று அமைச்சர் கொண்டா சுரேகா கூறினார். இது பெரும் சர்ச்சையாக மாறிய நிலையில் கடும் கண்டனங்கள் எழுந்து வருகிறது. ஒரு பெண்ணாக பொறுப்புள்ள பதவியில் இருக்கும் சுரேகா இதுபோன்ற பொய்யான கருத்துக்களை கூறக்கூடாது என்று நடிகர் நாகார்ஜுனா கடும் கண்டனம் தெரிவித்தார். நடிகைகளின் சொந்த வாழ்க்கை குறித்து அவதூறு பரப்புவது வெட்கக்கேடான செயல் என அமைச்சரை கடுமையாக சாடியிருந்தார் நாகசதன்யா. மேலும் தனது விவாகரத்து பரஸ்பரமாக எடுத்த முடிவு, அதில் எந்த அரசியல் சதியும் இல்லை என்று சமந்தா விளக்கம் அளித்திருந்தார். தொடர்ந்து பல்வேறு தரப்பில் இருந்தும் கண்டனங்கள் எழுந்து வரும் நிலையில் தற்போது தனது கருத்தை திரும்ப பெற்றார் கொண்டா சுரேகா. இதன் மூலம் இந்த விஷயத்திற்கு தற்போது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் கூறியதாவது: KTR குறித்து விமர்சனம் செய்யும் அவசரத்தில் நடிகை சமந்தா குறித்து வாய் தவறி பேசிவிட்டேன். எனது பேச்சால் சம்பந்தப்பட்டவர்களின் மனம் புண்பட்டதை அறிந்து வேதனையடைந்தேன். நடிகை சமந்தா நாக சைதன்யா குறித்த கருத்திற்கு மன்னிப்பு கோருகிறேன். ஆனால் KTRஇன் குடம் செயற்பாடுகள் குறித்து விமர்சிப்பது மட்டுமே என்னுடைய நோக்கம் என்றும் அமைச்சர் சுரேகா கூறியுள்ளார்.